அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சாதன விதி, எல்லாரும் கொஞ்சமாவது சாதன விதியை பின்பற்றுறீங்களா, கடைபிடிக்கிறீங்களான்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா, வேத நூல்களுடைய ரகசியமானாலும் சரி, குரு வாய்மொழி கேட்டு செய்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை தன்னுடைய சுயாதீனம்னு பேர், ஒவ்வொரு உயிரும் தனக்கான பிரஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தெளிவு. அதை வைத்துக்கொண்டு ஏதேனும் ஒரு வேத நூலோ இல்லை பெரியோர்கள் சொன்ன யோக சாதன நூல்களையோ படிக்கிறீங்கன்னா கூட அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா சாதனம் அப்பியாசம் பண்ணி பார்க்கணும். அப்பியாசம் செய்து தனக்கான பிரஞானம், தனக்கான தெளிவை, தனது அனுபவத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடியவர்களுக்குத்தான் சிவஞானம் பொருந்தும். அவர்கள் தனக்கான ஞானோபதேசம் பெற வழியிலெல்லாம் பிரச்சனை இல்லை, எப்படி வேணால் பெறலாம். ஒரு நூல் படித்து அதன் மூலம் ஒரு யோகமோ தியானமோ இல்லை விசார முறையோ இல்லை பெரியோர்கள் சொன்ன வாசியோ ஏதோ ஒன்றை கடைபிடிக்கலாம். ஆனால் ஒரு நூல் படித்து கூட அதை கற்றுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு குருவிட்ட போய் அவர் மூலமும் உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தெரிந்த விஷயங்களில் சாதனம் அப்படின்னு சொல்கிறாங்க, முயற்சி. அது இல்லை அப்படின்னா இதை ரெண்டு வகையாக பிரிச்சிடுறாங்க. ஒன்று பரோட்ச ஞானம், இன்னொன்று அபரோட்ச ஞானம் அப்படின்னு பிரிச்சிடுறாங்க. இந்த பரோட்சம்னா என்ன? புத்தகத்தில் படித்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. ஓ, இந்த ஊரில் ஒரு அழகான ஆலயம் இருக்குது போல இருக்கு, இந்த ஊரில் ஒரு அழகான தோட்டம் இருக்குது, இன்னொரு இடத்துல ஒரு அழகான சிற்பம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் முயற்சி எடுத்தால்தான் அந்த இடத்துக்கு போய் அந்த பொருளினுடைய அந்த இன்ப அனுபவம்னு சொல்லுவாங்க. யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ தியானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ பெரிய விஷயம் இல்லை. தெரிந்து கொண்டதை, தெரிந்ததுக்கு பேர் ஒரு விஷயத்தை நல்லா படித்து ஆழ்ந்து புரிந்து கொண்டு, ஓ இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, யோகம் பண்ணால் சரீரத்துக்கு இவ்வளவு நன்மை கிடைக்கும், ஜீவனுக்கு இந்த மாற்றம் உண்டாகும், சகமனித வாழ்விலிருந்து விடுபட்டு நாம் மெய்ஞான வழியில் போவோம், சித்த சுத்தி உண்டாகும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிறோம். தெரிந்து கொண்டதை, புரிந்து கொண்டதை ஆ ரைட் அப்படின்னு விட்டுடக்கூடாது. விட்டுட்டா அதுக்கு பரோட்சம்னு பேர், தெரிந்து கொண்டதுன்னு அர்த்தம். ஆனால் அதை அபரோட்சமாக மாற்றணும். மாற்றுறதுக்கு சாதனம் தான் முக்கியம், பிரயாசை வேண்டும். அதில் மிக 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 முக்கியமானது வைராக்கியம். மன வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இல்லை அப்படின்னா சாதனம் கெடும், மெய்ஞான வழி கெடும். ஏன் அப்படின்னா உலகத்தினுடைய படைப்பினுடைய மிகப்பெரிய சாரம் மனிதன் வாழ்வதற்கு தேவையான விடயங்களை தான் இறைவன் செய்து வைத்திருக்கிறார். அதில் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று இச்சைன்னு பேர். மனிதனுக்கு இச்சை வயப்படக்கூடிய மனத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே இச்சையை பிரித்து அதிலிருந்து விலகி மெய்வழிக்கு மனதை செலுத்தக்கூடிய, ஆத்மாவை செலுத்தக்கூடிய, ஜீவனை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அறிவு பிரகாசத்தையும் கொடுத்திருக்கிறார். அதாவது இது ரெண்டு வகைன்னு சொல்லலாம். ஒன்று கண்ணாடிக்குள் இருக்கிற தீபம், மற்றொன்று பானைக்குள்ள இருக்கிற தீபம் போல. இந்த பானைக்குள்ள இருக்கிற தீபமானது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் வெளிச்சம் கொடுக்கும். ஆனால் கண்ணாடிக்குள் இருக்கிற தீபமானது தன்னை சுற்றி பிரகாசத்தை உமிழும், வெளிப்படுத்தும். அதுபோல ஜீவனாகப்பட்ட நம்முள் இருக்கின்ற ஆத்ம ஜோதியை நீங்க உங்களுடைய புரிதலை மேம்படுத்தும் பொழுது அது கண்ணாடிக்குள் இருக்கின்ற ஒளியை போல வெளியில வரும். நீங்க வெறும் பரோட்ச ஞான விதின்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சுக்கிட்டோம், நாலு இடத்துக்கு போனோம், ஆத்ம ஞானம்னா இப்படின்னு சொல்றாங்க, மெய்வழினா இப்படின்னு சொல்றாங்க, சிவ வழிபாடுனா இப்படின்னு சொல்றாங்க, dhyanam பண்ணலாம், ஒரு முயற்சி எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு கொஞ்ச காலம் பிரயாசப்பட்டு பார்க்கறது. இல்லைன்னா மனக்கவலைகளுக்காக அங்கொன்றும் இங்கொன்றுமாக போய் பெரியவர்கள் நிறைய விடயங்களை சொல்றாங்க.
சிவாலயதோறும் போய் சுற்றி வருவதை கூட சாதாரணம்னு சொல்கிறாங்க. சிவாலயங்களுக்கு நீங்கள் போய் எந்த சிவ வழிபாட்டை, ஆகம வழிபாட்டை, எந்த தெய்வ வழிபாட்டை நாம் வந்து தினமும் செய்கிறோமோ அந்த வழிபாடை கூட பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் பெரிதில்லப்பா, இது நீ செய்கிறத ஆண்டவன் ஒன்றும் உன்னை பெருசாக நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஆண்டவன் தன்னை போன்று ஒரு அற்புதமான உயிரினமான நம்மை படைத்திருக்கிறார். படைத்த பொழுது உள்ளே இருக்கின்ற தன்னை யார் படைச்சாரோ அவரே இந்த சரீரமான ஆலயத்தில் குடிகொண்டிருக்கிறார். நீ ஊனும் உயிருமாய் இயக்கமாய் இருக்கின்ற என்னை மறந்துவிட்டு கல்லை சுற்றி வருவதனால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறதுன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது, வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது நாத்திகம் மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு பிரஞானம்னு பேர். இது ஒரு வகையான புரிதல். என்ன பேரு சொல்லுங்க, என்ன பேரு? பிரஞானம் அப்படின்னு பேரு. நினைவு, தெளிவு, விளக்கம்னு பேரு. அப்போ உள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ஜோதியை வெளியில கொண்டு வரணும், பிரகாசப்படுத்தணும் அப்படின்னா சாதனம் மிக மிக முக்கியம். அது நீங்கள் நூல் படித்து தெரிஞ்சுக்கலாம், ஒரு குருவாய் மொழியாக தெரிஞ்சுக்கலாம், இல்லை உங்களுடைய பிரஞானம் உங்களுக்கு தெளிந்த சில விஷயங்களை பார்த்து, படிப்பறிவே இல்லைனா கூட இங்கே எங்கே போகிறாங்க, என்னென்ன வழிபாடுலாம் செய்கிறாங்க, இப்படிலாம் நடந்துட்டுருக்காங்க, இதை செய்தால் இது பலன் பெறும்னு செவி வழி செய்தி கேட்டு கூட சாதனம் செய்யலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் சாதனம் செய்யணும், வைராக்கியத்தோடு சாதனம் செய்தாலன்றி சிவத்தெளிவு வரவே வராது உங்களுக்கு. இல்லை அப்படின்னா பெரியவங்க சொல்கிற அந்த ரெண்டு நிலையிலே நின்றுடும். ஒன்று பரோட்சத்தோட நின்றுடும், அபரோட்ச நிலைக்கு போகாது, பரோட்சத்தோடையே நின்றுடும். பரோட்சம்னா என்ன? இப்போ நீங்கள் கனவு காண்ற மாதிரி தான். கனவு காண்றீங்க, படுத்திருக்கிறீங்க, கனவு காண்றீங்க. கனவு காணும்பொழுது ஒரு ஏடிஎம் கார்டும் கையில் பின் நம்பரும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்த உடனே ஏடிஎம் கார்டை தேட முடியுமா? கிடைச்சிடுமாண்ணா? பின் நம்பரும் தெரியும், ஏடிஎம் கார்டும் இருக்குது. காலையில் எழுந்த உடனே ஆஹா உன் அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு எழுபது லட்ச ரூபா இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோன்னு போட்டு நைட்டு கனவுல எல்லாம் பார்த்தாச்சு. மறுநாள் காலையில் எழுந்தோடனே எப்படி இருக்கும்? கனவுல தான் எழுபது லட்ச ரூபா பார்த்தோமே, கார்டும் பாக்கெட்டில் இருந்தது, பின் நம்பர் தான் ஞாபகத்தில் இருக்கு, என்ன எழுந்து போயிட முடியுமா? நடக்காது. அப்போது இது எப்படி சாத்தியமற்ற நிலையாக கருதப்படுகிறதோ அதுபோல தான் நீங்கள் நிறைய விஷயங்களை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சில இடத்துக்கு போகிறோம், சொன்ன விடயங்களே திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அப்படின்னா அப்பாவை என்னன்னு சொல்லுவீங்க? அப்பான்னு சொல்லுவீங்க, அவ்வளோதான். அம்மாவை என்னன்னு சொல்லுவீங்க? ஆமாம். பத்து நாள் கழிச்சதுக்கப்புறம் அம்மாவை சித்தி நான் சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல. முடியுமா என்ன? முடியாது. அப்போது மெய்ஞான வழியில் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க. உங்களை உத்வேகப்படுத்திக்கினே இருக்க முடியாது. எப்போ பாரு திரு புதுசு புதுசாக கதை சொல்கிறதுக்கு நான் கதாசிரியரா? அப்படிலாம் இல்லை. ஒரு புரிதல், ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மையை பலதரப்பட்ட வகையில் விளக்கத்தான் முடியும். இப்படி போகலாம்ப்பா, இப்படி போகலாம், இதை விட இது இந்த வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கால சூழல் சரியில்லைன்னா அதை இப்படி மாற்றிக்கிங்க, நேரமும் காலமும் ஒத்துழைக்குதுன்னா அதை இப்படி மாற்றிக்கிங்க, உணவு சரியில்லைன்னா அந்த உணவை இப்படி கட்டுப்படுத்துங்க, இப்படியாகத்தான் வழி சொல்ல முடியும். ஆனால் ஆத்மா பரம்பொருள்னு வரும்பொழுது கான்செப்ட் ஒன்று தான். எப்படி சொன்னாலும் அதுக்கு விளக்கம் ஒரு நிலை உடையது தான். சத்தியம் மாற்றமே அடையாத ஒன்று. கேட்பதற்கு நமக்கு புளிக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? பழக பழக பாலும் புளிக்கும் பெரியவங்க சொல்கிறாங்க. டெய்லி உங்களுக்கு பால் சாதமே முதல் தடவை சாப்பிடும்போது பால் சாதம் பெருசாக தோணும். அப்புறம் டெய்லி பால் சாதமே கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஆ வரும்ல, கடுப்பு வரும்ல. அது மாதிரி தான் சில விஷயங்கள். ஆனால் இதில் உள்ள தாத்பரியாதி விஷயங்களை தான் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும், புரிதலை மேம்படுத்திக்கணும். போன தடவை ஆத்மாவை பற்றி முதல் முதல்ல உங்களுக்கு நான் ஜீவனை பற்றி சொன்னேன். அப்புறம் ஜீவன் தான் ஆன்மாங்கிறத சொன்னேன். பிறகு ஆத்மாவுக்கு களங்கம் இருக்கிறதுன்றதையும் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னவாகணும்? அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். பிரஞானம்னா என்ன சொல்லியிருக்கேன்? யாருக்கா ஞாபகம் இருக்கா பாருங்க. பிரஞானம்னா என்ன? அறிவு. பிரஞானத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லியிருக்கேன்? ஈஸ்வரன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதெல்லாம் நீங்கள் நூல்களில் ரொம்ப மூல குறிப்புகளாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சாதனாதி விஷயங்களில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. தெளிந்த முயற்சி வேணும், தொடர் முயற்சி வேணும், வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியமும் கூட புரிதலான ஜீவகாருண்ய நெறியோட வேணும். dhyanam பண்ணுறங்கிற பேரில் வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் போட்டு தொல்லை பண்ணக்கூடாது. நான் அமைதியாக இருக்கிறேன்னா ஊடே அமைதியாக இருக்கணும்னு.
அந்த மாதிரி விஷயம்லாம் செய்ய செய்யக்கூடாது. சின்ன பிள்ளைங்க விளையாண்டுதுன்னா ஐ சுப் கம்முனு அப்படின்லாம் விரட்டெல்லாம் கூடாது. குழந்தைங்க அவர்களுடைய சுதந்திரத்தை அவர்களும் உங்களுடைய சுதந்திரத்தை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. கட்டுப்பாடு, குழந்தைகளை ஒழுக்க நெறிப்படுத்துதல் இதெல்லாம் தவறு இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை முதல்ல என்ன பண்ணணும்? திருத்திக்கணும். என்ன பண்ணணும்? திருத்தி கொண்டு ஆத்ம பிரகாசத்தை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாவது கடைபிடிக்கணும். உடனே ஒரே நாளில் நான் எட்டு மணி நேரம் உட்காரேன் தவத்தில் அப்படின்லாம் தேவையற்ற போராட்டத்தெல்லாம் பண்ணக்கூடாது. தெளிவான போராட்டமாக இருக்கணும். நீங்கள் செல்லக்கூடிய இடம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. தியான முகமை அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் நல்லா கவனிங்க. dhyanam செய்யும் முன்பு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், dhyanam செய்வதற்கு முன்பு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும். முதல், காலையில் dhyanam செய்வதாக இருந்தால் நீங்கள் முதல்ல எழுந்து கைகால் முகங்களை கழுவினால் மட்டும் போதும். கண்களில் உள்ள ஈழைகளை எடுக்கணும். கண்களில் ஈழை இருக்கும், அதை எடுக்கணும். கட்டாயம் பல் துலக்கிறது நல்லது, பல் துலக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெறும் தரையில் உட்காரக்கூடாது. மனை ஒரு மூணுக்கு ரெண்டு ஒரு மனை செய்து கொள்ளலாம். இல்லை அப்படின்னா காட்டன் துணி, நல்லா காட்டன் பெட்ஷீட்டு போட்டு அதில் அமர்ந்து தான் செய்யணும். தவம் செய்கின்றவர்கள் பெரும்பாலும் உடலை தரையோடு இருக்காமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது ஆரம்ப காலத்துக்கு. பிறகு நல்ல நிலை வந்ததுக்கப்புறம் நீங்கள் எங்கே உக்காந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் இதெல்லாம் செய்யணும். உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் வெந்நீர் சாப்பிட்லாம், இல்லை வெறும் வயிறோடு கூட உட்காரலாம். dhyanam கை கூட இடையூறாக இல்லாமல் இருக்கிறதுக்காக, சப்தங்கள் கேட்காம இருக்கிறதுக்காக ஒரு அறையில் உட்கார்றது ரொம்ப நல்லது. முதல் நாள் இரவு முன்னமே வந்து அதிபோஜனம் அதிகமாக சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இரவில் நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில் விடிய காலையில் தூக்கம் கலையாது. தூக்கம் கலைஞ்சாலும் தியானத்தில் உட்கார்ந்தா உறக்கம்தான் வரும். வயிற்றுல மலபந்தம் இருந்தது அப்படின்னா dhyanam கை கூடாது, விரயம்தான் ஆகும், உடல் சக்தி விரயமாகும். இல்லைன்னா உட்காந்துக்கிட்டே தூக்கம்தான் வரும், இடையூறாகும். அப்போ தியானத்தினால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை மட்டும் யோசிக்கக்கூடாது. dhyanam பண்ணால் அது கிடைச்சிருமாமே, இது கிடைச்சிருமாமே, அங்கே போகலாமே, அந்த அற்புதம் கை கூடிடுமாமே, நினச்சதெல்லாம் நடக்குமாமே, அப்படி மட்டும் கற்பனை பண்ணிட்டே போகாதீங்க. அதற்கு முன்னாடி ஒரு மாம்பழ மரம் விதை போட்டு விட்டால் இந்த மரம் நம்ம வாங்கும் போதே இது என்ன வகையான மரம்னு கேட்குறோம். கேட்குறோமா? கேட்டவுடனே அவங்க என்ன சொல்கிறாங்க? இது கிளிமூக்கு மாம்பழம்னு சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது இது எவ்வளோ எப்படி இருக்கும்? இது நல்லா சூப்பராக இருக்குங்க, செம டேஸ்ட் இருக்கும், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, வழக்கமான பங்கனப்பள்ளியை விட நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க. ஆ அப்படியா அப்படின்னு நினச்சிட்டு கொட்டையை வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு பரணை மேலே வச்சுவிட்டு நம்ம வேலையை பார்த்தா கிளிமூக்கு மாம்பழம் எப்படி கிடைக்கும்? கிடைக்குமா? ஆ ஏன்? மூளை விதை எங்கே இருக்கு? பரணை மேலே இருக்குது. எங்கே இருக்கு? ஆ அப்போ நாம் கேட்ட விஷயங்களும் பார்த்த விஷயங்களும் அறிந்த விஷயங்களும் தியான பிரயாசம் எடுக்கலைன்னா நம்மளுடைய அறிவு எங்கே இருக்கு? பரண மேலே இருக்கு. எங்கே இருக்கு? பரண மேலே இருக்கு. பெரிய vallalar ஒரு இடத்துல சொல்லுவார், நான் சொன்ன விஷயங்களெல்லாம் இந்த பாவி மக்க கருத்தில் வைக்காம எங்கே வச்சிருக்காங்களாம்? கக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். படிடான்னு ஒரு புத்தகத்தை கொடுத்தாராம். வாங்கி இப்படி வச்சுட்டு ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு போய் கோயிலில் சுற்றி வந்து இறைவன்கிட்ட சொல்கிறானா, இறைவா நல்ல வழி கிடைக்கல, போகும் வழி தெரியல, ஒருவரும் வழிகாட்டலை, நான் இப்படியே என் காலம் போதுன்னாராம். ஆண்டவன் தலையில் அடிச்சுக்கின்னு பாரு எங்கே வந்து நாம் நேரில் போனாலும் பிடிச்சிக்கோ விடமாட்டான்ற மாதிரி கருத்து கருத்தை அங்கே என்ன சொல்லி கொடுத்து அமிச்சாரு? இதை படி நல்வழி கிடைக்கும் அப்படின்னு கொடுத்தாரு. வாங்கி எங்கே வச்சுவிட்டான்? கக்கத்தில் வச்சுட்டு கடவுளை கும்பிட்டா என்ன பண்ணுவார் அவரு? நிறைய பேருக்கு ரொம்ப பிரயாசம் என்ன அப்படின்னா, vallalar ரெண்டரை கடிகளை வந்துடுவார், ரெண்டரை கடிகளை வந்துடுவார் அப்படின்னு ஒரு அபரிவிதமான ஆசை. வந்துட்டாருன்னா கபால்னு பிடிச்சிக்கலான்னு நினைக்கிறீங்க. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, அவர் இருந்த காலத்துலேயும் அவரை சுற்றி ஒரு பத்து பேர் இருந்தாங்க. இருந்தாங்கல்ல? வேலாயுத முதலியார் இருந்தார், இருக்க ரத்ன முதலியார் இருந்தார், இன்னும் சோமு செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார், சுவாமி ஒருத்தர், தவ யோகி ஒருத்தவங்க, கல்பட்டையா கூட இருந்தாங்க, இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ உங்கள் வீட்லேயே, உங்கள் தெருவிலேயே, உங்கள் ஊர்லேயே நல்ல அறிவு ஞானம் உடையவர்கள் இருப்பாங்க. உங்கள் தெருவிலேயே ரொம்ப நூதனமாக நுண்ணறிவு படைத்தவர்கள் இருப்பார்கள். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ஒன்று சொன்னீங்க அப்படின்னா அதை மறித்து இதை விட இது சிறப்பு, நீ யோசிப்பது தவறுன்னு சொல்கிற அளவுக்கு அறிவு கூர்ந்தவர்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் அவர்களோடுலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
பேசுறீங்களா என்ன? சொல்லுங்க. உங்க ஊர்லயே ஒரு மகான் இருக்காருங்க, எத்தனை முறை போய் பார்த்துருப்பீங்க? தெரியாது. அப்படியே இருந்தாலும் சாமியாருன்னு கேள்விப்பட்டுட்டு நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்ப்போம். ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு நினைவு, அவருக்கு என்ன தெரிய போகுது நாம போகிற வழியை பற்றி அப்படின்னு நீங்களா நினச்சிக்கிறது. ஆனால் அவர் பார்க்கும்போது என்ன நினைப்பார்? உங்களை பார்த்தா அவர் என்ன நினைப்பார்? பாவம் பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுது, யாரும் வந்து நல்வழி வேணும்னு கேட்கவே மாட்றானே அப்படி இல்லை அவங்க நினைப்பாங்க. ஏன் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நாம் போடுற சட்டை தான், நீங்கள் எல்லாரும் சட்டை போட்டிருக்கீங்க இல்லை, உங்களுடைய சட்டை தானே? ஆ, எத்தனை பேருடைய சட்டையோடைய கலர் இப்போ ஞாபகம் இருக்கு உங்க எல்லாருக்கும்? இருக்குது இல்லை, ஒரு சிலருக்கு இருக்குது. அப்படியே பாக்கெட் தொட்டு பாருங்க. அப்படியே யாராவது ஒருத்தவங்க எழுந்து என் பாக்கெட்டில் பத்து ரூபா இருக்குது, ஒரு பேனா இருக்குது, உள்ளே ஒரே ஒரு பொட்டு கிடக்கு, சின்னதாக ஒரு வெள்ளை பேப்பர் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா நம்மிடம் இருப்பது நாம் பெரும்பாலும் அறிவதே இல்லை. அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு பேசுகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் உள்ள ஒருத்தவன் எச்சி துப்புனான்னா அமைஞ்சிக்கரையில் இருக்கிற மூஞ்சில் வந்து நச்சுன்னு தெரிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு இல்லை. நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியணும்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒருத்தன் என்னை சர்ச் பண்ணானா, என் பேரை போட்டு என் செல்ஃபோனை போட்டு சர்ச் பண்ணால் நான் எங்கே இருக்கிறேன்னு தெரிஞ்சிடும், லொக்கேஷன் காட்டிடும். அந்த அளவுக்கு என்னவாயிடுது, அட்வான்ஸ் ஆகிடுது. அப்போல்லாம் வந்து ராமர் என்ன பண்ணாரு? டேய் நீ போய் இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வா, அவங்க எங்கே இருக்காங்க பார்த்துட்டு வா அப்படிலாம் சொன்னாங்க. ஒருவேளை ராமர் கையில் ஜிபிஎஸ்லாம் இருந்துன்னா என்ன பண்ணிருப்பாரு? ட்ராக் பண்ணி ராவணனுக்கு மெசேஜ் போட்டுட்ருப்பாரு இல்லை. அந்த அளவுக்கு என்னவாயிடுச்சு, டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. ஆனால் ஒரு கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு செல்ஃபோனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு ராக்கெட் விடுறதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு அணுவை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு விஞ்ஞானம் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு. ஆனால் இவை அத்தனையும் மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு கொடுக்கப்பட்டது. மனிதன் தான் கண்டுபிடித்தான், மனுஷன்தான் செஞ்சான் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம், உங்க உடம்புல இருந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நகம் வெட்டி போடுற மாதிரி நகம் வெட்டுறோம் இல்லையா? இந்த சரீரத்தில் நகம் எவ்வளோ இருக்கு?
கொஞ்சம்தான் இருக்குது. இதை வெட்டி போடுறோம், இதுதான் விஞ்ஞானம். இதை வெட்டி போட்டோம் அப்படின்னா அதான் விஞ்ஞானம்னு பேர். இவ்வளவு கண்டுபிடித்த மனிதன் இதற்கெல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்கின்ற ஆத்மாவையும் அறிவையும் பற்றி யோசிக்கவே இல்லைங்கிறது தான் விஞ்ஞானிகளோட கருத்து. உங்களை பற்றி நீங்கள் என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் இருக்கிறதுலே மோஸ்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கொண்ட கம்ப்யூட்டர். ஆனால் நாம் எதை பார்க்குறோம்? ஒரு சாதாரணமாக நாலு நாலும் எட்டு, எட்டு எட்டும் பதினாறுன்னு கூட்டத்தை பெருசாக நினைக்கிறோம். இதை வந்து ஒரு கால்குலேட்டர் எடுத்து டக்கு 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 டக்குன்னு தட்டுறோம், ஃபோனில் இது பண்ணுறோம், மெசேஜ் பண்ணுறோம், இல்லை நிறைய விஷயங்களை செய்கிறோம். ஆனால் இருப்பதில் மிகவும் உயர்நிலை உடைய அறிவு கணினி யார்? மனித ஜீவன் தான். யார்? ஆமாம், மனித ஜீவன் தான். எலி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை எட்டு குட்டி போடுமா. அப்படின்னா இந்த உணவு யார் அதிகமாக இருக்கணும்? எலி தானே இருக்கணும். ஆனால் எலி இருக்கா? ஆ, வருஷத்துக்கு ஒரு குட்டி போடுற நாம தான் அதிகமாக இருக்கிறோம். இருக்குமா இல்லையா? வருஷத்துக்கு ஒரே ஒரு குட்டி தான். சில இடத்துல ரெண்டு, இப்போ ரொம்ப ஓவராக போய் சில இடத்துக்கெல்லாம் ஏழு எட்டுலாம் பிறக்குது குழந்தைங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு குழந்தை இதான் கணக்கு இல்லையா? பத்து மாதம். இப்படி இருக்கிறபடியே யார் பெருக்கமாக இருக்கோம்? நாம தான் இப்போ எட்நூறு கோடியா என்னமோ இருக்கோமா பூமியில். ஆனால் எலி வாரத்துக்கு எட்டு குடி போடும். அப்போ மாதத்துக்கு எத்தனை ஆச்சு? வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? ஆனால் வளர்ச்சி இருக்கா பார்த்தீங்களா? இல்லை. நம்மளுடைய அறிவு எதன எந்த அளவுக்கு இருக்குன்றதுக்கு பெரியவர்கள் சொல்கிற அர்த்தம். நம்மளுடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, விநாயகருக்கு எலி பாது எலி வாகனம்னு சொல்கிறோம். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் எலி என்ன பண்ணுறோம்? ஆ, விருந்தா வைக்கிறீங்க, மருந்து தான் வைக்கிறீங்க, அடித்து கொன்னுடுறோம். முருகனுக்கு சேவல் என்ன சொல்கிறோம்? வாகனம்ன்றோம். ஆனால் வாரம் வாரம் ஆமாம் முருகருக்கு அர்ப்பணிப்பு அதான் நடக்குது இல்லை? ம், யோசிச்சு பாருங்க. பாம்பை என்ன சொல்கிறோம்? ஈஸ்வர வாகனம், ஈஸ்வரனுக்கு அணிகலனாக பாம்பு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் அவர் கொள்ளையில் பார்த்தா என்ன நடக்குது? ஆமாம், அவர் மறுபடியும் பாம்பு ஜென்மமே எடுக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணிடுறோம்? ஆமாம், தாக்குதல் நடத்தி கொன்னுடுறோம். அப்போ நமக்கான அறிவு நிலை யோஜனை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரஞானம், தெளிவு, இது எந்த அளவில் இருக்குது? dhyanam செய்வதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தெளிந்த முயற்சியோடு ஒதுக்கி வைக்கணும்.